அடுத்த செய்தியாக திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற இந்துக்களே வாரீர் வாரீர் அப்படின்னு ஹிந்து முன்னணி பேரியக்கத்தின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வந்து எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
மகிழ்ச்சியானது. இந்துக்கள் அனைவரும் அந்த விஷயத்துக்கு போகணும். அந்த காவடி தூக்குறவங்க, பல ப பல அமைப்புகளை, ஆன்மீக பெரியவர்களை எல்லாரையும் அவங்க அழைச்சிருக்காங்க.
பால் குடம் எடுக்கிறவங்க
காரணம் என்னன்னா, இது வந்து ஆரம்பத்துல திருப்பரங்குன்றம் மலையின் மீது அந்த தீபத்தூண்னு ஒன்று இருந்தது. அந்த தீபத்தூண்ல தான் விளக்கு ஏற்றக்கூடிய, ஒவ்வொரு கார்த்திகையின் போதும் விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு வைபவம் அங்கே நடக்கும். என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே எப்பயோ ஒரு கலவரம் கலவரம் நடந்தது.
இரண்டாம் உலகப் போர் கட்டத்துல அப்படிங்கிறாங்க
அதனால அங்கே மேலே வந்து இந்துக்கள் போகக்கூடிய போக முடியாத ஒரு சூழல் இருந்தது. அதற்கு பிறகு தொண்ணூறுகளில் வழக்கு போடுறாங்க, இந்து முன்னணி சார்பாக போடுறாங்க. அந்த வழக்குல கோர்ட்டு வந்து ஏற்கனவே பாரம்பரியமாக இது நடந்துகிட்டு இருக்குங்கிற அந்த விஷயத்தை எல்லாம் மேற்கோள் காட்டி ஹெச்ஆர்என்சி, ஏன்னா அந்த கோயில் வந்து ஹெச்ஆர்என்சி கீழே இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்க அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுத்து, ஏன்னா அது கோயில் சம்பந்தமானது, அதனால நீங்க முடிவு எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவை வந்து எடுக்கிறதுக்கு மேக்சிமம் எவ்வளவு நாள் ஆகும்?
அவருடைய நிர்வாகம்.
கோர்ட்டே ஒரு டைரக்ஷன் சொல்லிடுச்சு, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல ஹெச்ஆர்என்சி முப்பது வருஷத்துடைய கார்த்திகை போயிட்டு வந்துருச்சு, எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படின்னா இந்துக்களை, அதாவது அந்த கோயில் அதுக்கான வழிபாடு இதையெல்லாம் அதுல மூக்க நுழைக்கிற மற்ற விஷயங்கள் செய்யறாங்க. அவங்க கணக்கு வழக்கு மட்டும்தான் ஹெச்ஆர்என்சி பார்க்கணும். ஆனா கோர்ட்டு இதுக்கான டைரக்ஷன் கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்க பாத்துக்கிறாங்க ஹெச்ஆர்என்சி அப்படின்னா. ஆனா அவங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னா இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையே தடுக்கிறது ஹெச்ஆர்என்சி அப்படின்னு நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வேணும்னே சொல்றீங்க, உங்களுக்கு சேகர் பாபுவை பிடிக்கல, ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டே பிடிக்கல, இஓவை பார்த்தா பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பேசுறீங்க அப்படின்னு சில பேர் கோவப்பட்டிருக்கலாம். ஆனா நம்ம இதுக்காக தான் சொல்றோம். அதாவது நம்முடைய வழிபாட்டு உரிமையை தடுக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிறதுக்கான சரியான உதாரணம் இதுதான். இப்ப தொண்ணூறுல டைரக்ஷன் கொடுத்து இப்போது வரைக்கும் பண்ணல, தொண்ணூத்தஞ்சுல டைரக்ஷன் கொடுத்து இப்போது வரைக்கும் பண்ணல, முப்பது வருஷமா. இன் மீன் டைம் என்னடா நடந்திருக்குன்னா, அவன் பிரியாணியே எடுத்துட்டு போய் அங்க சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி அதை வைத்து நாங்க வந்து ஆடையே அங்க எடுத்துட்டு போய் பலி கொடுப்போம் அப்படின்லாம் அவன் ஆரம்பிச்சிட்டான். ஆனா நமக்கு கோர்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய அந்த உரிமையை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது அந்த ஒரு விஷயத்த கூட இந்த ஹெச்ஆர்என்சி செய்யலைன்னா மற்றவர்கள் அதை எப்படி, சோ இப்படித்தான் இந்துக்கள் வந்து ஒரு அராஜகமா பண்ணாதான் அதுக்கு ஒரு விடிவு வருமா அப்படின்னு இந்த அரசு நினைக்குதா அப்படிங்கிறது உட்பட நமக்கு தெரியல. ஆனா ஒரு சரியான ஒரு நேரத்துல, ஏன்னா ஏற்கனவே திருப்பரங்குன்றத்துல அந்த இஷ்யூ வந்த பொழுது இந்து முன்னணி எப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது, ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்களில் எவ்வளவு ஆயிரம் பேர்களை கூட்டினார்கள்ங்கிறத பார்க்குறோம். அதை தொடர்ந்து முருக பக்தர்கள் மாநாடை மிக சிறப்பாக மதுரையில இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஜோஷ், அவிஸ் த ஜோஷ் அப்படின்னு மிலிட்ரிக்கு இந்த ஊரி அட்டாக் அப்போ கேட்டது மாதிரி அந்த அவிஸ் த ஜோஷ்ங்கிற அந்த இதில் ஏற்கனவே நாம் பல விஷயங்களை சாதிச்சிருக்கோம். என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியாகத்தான் காடேஸ்வரா சுப்பிரமணியன் இவ்வளவு நாள் நம்ம ஒரு அறிக்கையாகவே கொடுத்துட்டு இருந்தோம். இந்த கார்த்திகையில எல்லாரும் வந்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் அங்க திரண்டோம்னா திருப்பரங்குன்றத்துல அந்த நமக்கான பாரம்பரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய அந்த தீபத்தூண்லேயே விளக்கு ஏத்தலாம். வர தயாரா? நான் தயார், நீங்கள் தயாரா அப்படின்னு ஆன்மீக பெரியவர்களையும் பக்தர்களையும் கேட்டிருக்காரு. இது அந்த பக்தர்களுக்கு நம்முடைய shreetv மூலமாகவும் செல்லும், பல பத்திரிகையில அறிக்கையாகவும் கொடுத்திருக்காங்க. ஆகவே அனைவரும் திருக்கார்த்திகையின் போது திருப்பரங்குன்றத்தை நோக்கி செல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வை.